அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த பதினஞ்சு நாட்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு உறவால் உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன, அது குறித்த தகவலோடு இன்னும் பல்வேறு விஷயங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், நிதி நிலைமை, உத்தியோகம், பணியிடம், அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையுமே என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில சிவபெருமானினுடைய பரிபூரண அருள் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடிய ஒரு புதிய உறவால் தங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றமடைய போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த உறவு ஆணாகவும் இருக்கலாம் அல்லது பெண்ணாகவும் இருக்கலாம். இருப்பினும் புதிதாக ஏற்படக்கூடிய உறவுகளில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கும். கடந்த காலங்களை விட தற்போதைய காலகட்டம் அப்படிங்கிறது வந்து சுமாராக தான் இருக்கும். ஒரு சுமாரான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் அதீத எச்சரிக்கை உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு கொடுக்கும். அதன் காரணமாக மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே சற்று கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே சரிங்க எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சேமிப்பை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை யாரிடமிருந்தும் கை நீட்டி வாங்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். செலவையும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம்.
மற்றபடி வேலையில் ஓரளவிற்கு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்திற்கும் குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்திலையும் இருக்க பாருங்க. பண பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையுமே அக்கறையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நீங்கள் புதிய முயற்சிகளை தற்சமயம் மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வி அடைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் சிறிது காலத்திற்கு தள்ளி போடுவது அவசியம். அதாவது இன்னும் ஒரு இரண்டு மாதங்களுக்கு அதை தள்ளி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து உங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் குழப்பம் அடை அடைவதோடு மட்டும் இல்லாமல் ஒரு விதமான அச்ச உணர்வு, பய உணர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் எதை பற்றியும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டாம். உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த குழப்பம் நாளளவில் பார்த்தோம் அப்படின்னா பயத்தை உருவாக்கும். அதனால கொஞ்சம் வந்து குழப்பிக்கொள்ளாமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கிறது சால சிறந்தது. மனதை அமைதியாக வைத்து கொள்ள தினமும் தியானம் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்தவுடன் முருகனையோ அல்லது விநாயக பெருமானையோ சிவபெருமானையோ பெருமாளையோ நீங்கள் வணங்கி விட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குழப்பம், பயம், அச்ச உணர்வு, மனபதட்டம் இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஓரளவுக்கு விடுபட முடியுங்க. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டாக வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணத்தை கடவுள் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆனால் அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் வரிசை கட்டி நிற்கும். அதனால் செலவினங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளை குறைத்து எக்காரணத்தை கொண்டும் எடை போட வேண்டாம். நன்மைகள் நடந்தாலும் கொஞ்சம் உஷாராகவே இருக்க பாருங்க. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அடுத்தவர்களை எக்காரணத்தை கொண்டும் முழுமையாக நம்ப வேண்டாம். திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையாகவும் இருக்கலாம். காதல் கைகூடவும் ஆரம்பிக்கும். திருமணம் வரைக்கும் காதல் செல்லவும் பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கிடப்பில் போட்டு வச்சிருந்த வேலைகளை கையில எடுத்தா நிச்சயம் தங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க.
புதிய வேலை தேடி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வர காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வேலையை விட்டு வேறு ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும், வேலை சம்பந்தப்பட்ட ஏதாவது தேர்வு எழுத வேண்டும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா முயற்சி பண்ணலாம். அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி கடந்த காலத்துல நீங்க பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும், அதை விட குறிப்பா சொல்லணும்னா அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் தங்களுக்கு அமைய பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு அந்த வாய்ப்பை இந்த காலகட்டத்துல நிச்சயம் வழங்குங்க. உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ அவர்களை நீங்க அவமானப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தகுதி வளர்ந்து நிற்கும், திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு ஏற்ற காலநிலையும் சூழ்நிலையும் தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களை அவமானப்படுத்தியவங்க, உங்களை காயப்படுத்தியவங்க, உங்களை உங்களை வந்து நிறைய விஷயங்களை ஏமாற்றியவர்கள், அவர்கள் முன்னாடிலாம் நீங்க தலை நிமிர்ந்து அவங்க தலை குனிந்து நடக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் அமைய பெறும் சொல்லலாம். காலநிலை சூழ்நிலையும் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கண்டிப்பாக தரும். அதில் எந்த வித ஐயப்பாடும் கிடையாது, எந்த வித சந்தேகமும் கிடையாது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை வந்து நீண்ட நாள் வசூல் ஆகாமல் இருந்த கடன் உங்களுக்கு உங்களுக்கு வசூல் ஆகிடுங்க. சொத்து பத்தில் இருந்த பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மேனேஜர், முதலாளியுடன் பணிபுரிபவர், நெருங்கிய நண்பர் அப்படின்னு எல்லார்கிட்டையும் வந்து மனதில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேச வேண்டாம். இந்த காலத்தில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் வந்து நிற்கலாம். சில இடங்களில் உண்மையை சொல்லாமல் நடித்தா மட்டுமே வாழ்க்கையை நடத்த முடியும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில நேரங்களில் நிதி நிலைமையில கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அளவுக்கு அதிகமான செலவு தங்களுடைய பிரச்சனையில இழுத்து கொண்டு போய் நிறுத்தும். அதனால செலவை வந்து நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி செலவை கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுதான் உங்களுக்கான ஒரே வழி அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மாணவர்கள் படிப்புல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். தேவையற்ற நண்பர்களிடமிருந்து ஒதுங்கிருங்க. வேலை செய்யறவங்க தங்களுடைய நேரத்தை அனாவசியமா செலவழிக்க கூடாது. குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள குறிப்பிட்ட வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருந்தா பிரச்சனைகளா பிரச்சனைகள் வரும். ஆக மொத்தம் இந்த காலம் நீங்க நினைச்சபடி எதுவும் நடக்காது. நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஏற்ப தங்களை நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டியது தான் ஒரே வழி அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயம் அப்படின்னா உங்களை அவமானப்படுத்தியவங்க, உங்களை துயரத்தில் ஆழ்த்தியவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டுவதோடு அவர்களை அவமானப்படுத்துவதற்கு உண்டான காலநிலையும் சூழ்நிலையும் தங்களுக்கு அந்த கிரகங்கள் அமைத்து தருவது அப்படிங்கிறது தான் சொல்லணும். அதனால நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம், யாரை கண்டும் அஞ்ச அச்சப்பட வேண்டாம். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு செயல்பட பாருங்க. கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கிறது. ஒரு சில விஷயங்களில் பாதகமான விளைவுகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. அது நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க. அந்த அளவுக்கான பிரச்சனைகள் தான் வரும். அதனால் நீங்கள் வந்து பெருசாக வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இந்த காலகட்டத்தில் கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தை வந்து சுமூகமாக எல்லா பிரச்சனையும் கையாள பாருங்கள். எதுக்குமே வந்து நீங்கள் அச்சப்பட வேண்டாம். எதற்கும் வந்து துணிந்து நில்லுங்க. துணிந்து நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் சிரமம் வரும். ஏன்னா பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கம் இருக்கும். சில பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் பொருளாதாரம் பண விஷயம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. அது உங்களுக்கே பிரச்சனையாக வந்து முடியும்.